வாய்க்குள் வழுக்கியபடி சென்று கரைந்து நாவின் சுவை மொட்டுக்களை சுறுசுறுப்பாக்கி உடலை ஜில்லிட வைக்கும் ஐஸ்கிரீம் உலகம் முழுக்க உள்ள மக்களுக்கு பிடித்தமான உணவாக இருப்பதில் வியப்பில்லை. ஐஸ்கிரீமின் சுவையைப் போன்று அதன் வரலாறும் சுவாரஸ்யமானதுதான். ஆதி காலத்தில் ஐஸ்கிரீமை உருவாக்கி சுவைத்தவர்களில் சீனர்கள் முதலிடத்தில் இருக்கிறார்கள். பாலையும் ஐஸ் கட்டியையும் பயன்படுத்தி புதிய வகை உணவினை உருவாக்க சீனர்கள் பல வகைகளில் முனைந்தனர். கிமு 4000 ஆண்டுகளிலேயே ஐஸ் கட்டி, தேன், பால் மூன்றையும் உறைய வைத்து அவர்கள் தித்திப்பாக உண்டு மகிழ்ந்துள்ளனர். கிபி 7ஆம் நூற்றாண்டில் சீனர்கள் பாலை சுண்ட காய்ச்சி தேனையும் அரிசி மாவையும் அதில் சேர்த்து நறுமணத்திற்குரிய பொருட்களையும் கலந்து உலோக குழாய்க்குள் ஊற்றி பனிக்குள் வைத்து உறையச் செய்து சுவைத்திருக்கிறார்கள். அதற்கு பால் ஐஸ்கிரீம் என்று பெயர் வைத்துள்ளனர். இப்போது நள்ளிரவு நேரத்தில் கூட குல்ஃபியை ருசிப்பவர்கள் உண்டு. ஐஸ்கிரீம் வகையை சேர்ந்த இந்த குல்ஃபிக்கும் நீண்ட சரித்திர பின்னணி இருக்கிறது. 16ஆம் நூற்றாண்டில் இருந்தே மக்கள் குல்ஃபியை ருசித்து வருகின்றனர். அக்பரின் அவை குறிப்பான ஐன் இ அக்பரியில் அக்பர் குல்ஃபியை ருசித்து ரசித்ததும் அதன் தயாரிப்பு முறையும் சுவைபட விவரிக்கப்பட்டிருக்கிறது. பழைய காலத்தில் பாலை வற்ற காய்ச்சி கோவா தயாரித்து அதில் பிஸ்தா போன்ற பருப்பு வகைகளையும் குங்குமப்பூவையும் சேர்த்து சுவையூட்டிகளையும் கலந்து குல்ஃபி தயாரித்திருக்கிறார்கள். இன்றைய இலசுகளின் விருப்பமான தேர்வாக இருக்கும் ஃபலூடாவிற்கும் சுவையான பின்னணி இருக்கிறது. ஈரானிய பழங்கால கதைகளிலேயே ஃபலூடா இடம் பிடித்திருக்கிறது. கிமு 400ஆம் ஆண்டுகளிலேயே அங்கு நடைபெற்ற புத்தாண்டு கொண்டாட்டங்களில் மக்கள் பழைய காலத்து ஃபலூடாவை ருசித்திருக்கிறார்கள். சேமியா, பன்னீர், எலுமிச்சை சாறு, பிஸ்தா, சர்பத் போன்றவைகளை கலந்து அதனை தயாரித்து சுவைத்துள்ளனர். ஈரானிலிருந்து இந்தியாவிற்கு வந்த முகலாயர்கள் ஃபலூடா செய்யும் முறையையும் கையோடு கொண்டு வந்து இங்கேயும் அதன் ருசியை பரப்பியுள்ளனர். மன்னர் ஜஹாங்கீர் பெர்சியாவுக்கு படையெடுத்து சென்றபோது அங்கு கிடைத்த அருமையான ஃபலூடாக்களை சுவைத்துவிட்டு அகம் மகிழ்ந்திருக்கிறார். இந்தியாவில் முதலில் முகலாய மன்னர்கள் மட்டுமே சுவைக்கும் உயர்ந்த வகை உணவாக ஃபலூடா இருந்திருக்கிறது. பின்பு நிஜாம்களுக்கும் நவாப்களுக்கும் பரிமாறப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு பல ஆண்டுகள் கழித்தே அது மக்களும் சுவைக்கும் அளவுக்கு சந்தைப்படுத்தப்பட்டிருக்கிறது. புகழ்பெற்ற இத்தாலிய கடற்பயணியான மார்கோ போலோ வித்தியாசமான சிந்தனை கொண்டவராகவும் திகழ்ந்தவர். அவர் எந்த நாடுகளுக்கெல்லாம் சென்றாரோ அந்த நாடுகளில் உள்ள புதிய உணவுகளின் செய்முறைகளையும் கற்றுக்கொண்டிருக்கிறார். அதனை தன் சொந்த நாட்டிலும் அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற ஆசைதான் அதற்கு காரணம். சீனாவுக்கு சென்ற அவர் அங்கு அப்போது பிரபலமாக இருந்த பால் ஐஸ்கிரீம் முறையை கற்றுத் தேறியிருக்கிறார். அவர் வெனிஸ் நகருக்கு திரும்பியதும் அந்த ஐஸ்கிரீமை இத்தாலியில் அறிமுகம் செய்துவிட்டார். இத்தாலியர்கள் அதில் கூடுதலாக சில பொருட்களை சேர்த்து சுவையூட்டி ருசித்து மகிழ்ந்துள்ளனர். பிரான்ஸ் அரசர் இரண்டாம் ஹென்ரிக்கும் இத்தாலி அரச குடும்பத்து கேத்தரின் டி மெடிசிக்கும் கிபி 1533இல் மிக ஆடம்பரமாக திருமணம் நடந்தது. அந்த திருமணத்தையொட்டி இத்தாலியில் நடத்தப்பட்ட விருந்தில் ஐஸ்கிரீம் பரிமாறப்பட்டது. அதன் சுவையில் மயங்கி போன பிரான்ஸ் அரச குடும்பத்தினர் அதன் செய்முறையை தெரிந்து கொண்டு ஐஸ்கிரீமை பிரான்சில் அறிமுகப்படுத்தினார்கள். இப்படி உலகின் பல நாடுகளில் மெதுவாக கரையத் தொடங்கிய ஐஸ்கிரீம் அமெரிக்காவில் ஐஸ்கிரீம் பார்லராக உருவெடுத்தது. ஆம், 1790ஆம் ஆண்டு அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் முதல் ஐஸ்கிரீம் பார்லர் திறக்கப்பட்டது. பிறகு 1851ஆம் ஆண்டு உலகின் முதல் பிரம்மாண்டமான ஐஸ்கிரீம் தொழிற்சாலை அமெரிக்காவில் பென்சில்வேனியாவில் தொடங்கப்பட்டது. இருப்பினும் அமெரிக்கா முழுக்க ஐஸ்கிரீமை பிரபலப்படுத்தியவர் அந்த நாட்டின் மூன்றாவது அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட தாமஸ் ஜெபர்சன். பிரான்சிலிருந்து ஒரு செப்பை அழைத்து வந்து தன்னோடு வெள்ளை மாளிகையிலேயே தங்க வைத்து அவரிடமிருந்து ஐஸ்கிரீம் தயாரிக்க கற்றுக்கொண்டார். அவர் மூலமாக வெள்ளை மாளிகையில் இருந்துதான் ஐஸ்கிரீம் அமெரிக்காவிற்கு அறிமுகமாகி இருக்கிறது. அன்றிலிருந்து இன்று வரை அமெரிக்க அதிபர்கள் பலரும் ஐஸ்கிரீம் பிரியர்களாகவே இருக்கிறார்கள். அகஸ்டன் ஜாக்சன் என்பவர் வெள்ளை மாளிகையில் அதிகாரப்பூர்வமான சமையல்காரராக பணியாற்றினார். ருசி நிறைந்த ஐஸ்கிரீம் வகைகளை தயாரிப்பதில் வல்லவரான அவர் அமெரிக்க அதிபர்களாக இருந்த James Monroe, John Quincy Adams, Andrew Jackson ஆகிய மூவருக்கும் வெள்ளை மாளிகையில் ஐஸ்கிரீம் தயாரித்து வழங்கிய பெருமைக்கு சொந்தக்காரர். வெள்ளை மாளிகை சமையல் அறையில் 20 ஆண்டுகள் பணிபுரிந்த அகஸ்டஸ் ஜாக்சன் பிற்காலத்தில் ஐஸ்கிரீம் தயாரிப்பில் உலக புகழ்பெற்ற தொழிலதிபராகவும் திகழ்ந்தார். அவர் ஐஸ்கிரீமின் தந்தை என்றும் பெருமைப்படுத்தப்படுகிறார்.